வணக்கம். நாமும் இன்றைய காலகட்டத்தில் வெயிட் லாஸ்க்கு நாமளும் என்னென்னவோ ட்ரை பண்ணுறோம், வெயிட் குறையவே மாட்டேங்குது. இன்றைக்கி நான் வந்து ஒரு புது ரெசிபி பண்ணி காட்ட போகிறேங்க. கொள்ளு சாதம். இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு என்ற அடிப்படையில் பழமொழியே இருக்குது. அதனால் இன்றைக்கி கொள்ளை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
கொள்ளு வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் வந்து உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வேக வைக்கணும். விளக்கெண்ணெய் விடுறதுனால சீக்கிரமாகவும் வேகும். அண்டு ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. இதெல்லாம் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கணும், பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணும். பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா தக்காளி வந்து நிறைய போட்டு நல்லா வதக்கி சேர்க்கணும். ஏன்னா நம்ம புளி சேர்க்கறது இல்லை. அதுக்கடுத்து கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை இதில் வந்து சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடணும். அதுக்கடுத்து கொஞ்சம் பூண்டையும் நல்லா தட்டி வச்சு இதில் சேர்த்துடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சீரகமும் இதையும் தட்டி வச்சு சேர்த்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி இடித்து வச்சு சேர்க்கறதுனால வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும். நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்துக்கணும். நார்மல் ரைஸாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு விதம் எடுத்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி சேர்த்து பண்ணுறேன். அதனால் ஒன்றுக்கு ஒன்றரை விதத்தில் நான் வந்து ரெண்டு டம்ளர்ன்றதால மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். எல்லாம் கொதித்து வருது. இப்போ வேக வச்சு எடுத்து கொள்ளை இதில் சேர்த்துடலாம். களைஞ்சி வச்ச அரிசியும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். போட்டு ஒரு விசில் வரட்டுன்னு மூடி வச்சிடலாம். இருக்கும்போதே கம கமன்னு வெங்காயம் பூண்டு வாசனை நல்லா வருது. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுடலாம். தூவி விட்டு எல்லாத்தையும் ஒரு சேர கிளறி விட்டுடலாம். பாருங்கள், சாதம் நல்லா பொல பொலன்னு நல்லா வந்திருக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற நல்ல ஒரு உணவு கொள்ளு உண் கொள்ளு சாதம் தயாராகிடுதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.